ஆண்டவர் என் கூட இருக்காரானே தெரியல. சோர்ந்து போகும்போதெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன்னு வசனம் மட்டும்தான் வருது. ஆனா என் சூழல் அப்படியே தான் இருக்கு. என் எதிரிகள் பெருகிட்டே தான் இருக்காங்க. ஆனா என் லைஃப்ல ஒண்ணுமே ஆகலையேன்னு ஒரே யோசனையா இருக்கா? ஆண்டவர் என் கூட இருக்காருன்னு டவுட்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க இன்னும் ஆண்டவர் உங்களை நடத்துற வழியை உணரலன்னு அர்த்தம். கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்களேன். இன்றைய தினம் எப்படி முடியுமோங்கிற சூழல்ல இருக்கும். இன்னைக்கு என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டலன்னா எக்ஸாம் எழுத விடவே மாட்டாங்க. இன்னையோட எனக்கு இஎம்ஐ கட்டலன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். இன்னைக்கு என்ன ஆகுங்கிற பயம் நிறைந்த சூழல்ல நம்ம இருக்கும் பொழுது, ஆனா இன்றைய தினத்தை நம்ம கடந்து நாளைய தினத்தை பார்க்க ஆண்டவர் கிருபை செய்யறாருல. உங்களுக்கு இன்னுமா புரியல ஆண்டவர் உங்க கூட இருந்து நடத்துறாருன்னு? ஃபீஸ் கட்டலன்னா இன்னைக்கு எக்ஸாம் எழுத முடியாதுன்னு போன பிள்ளை இன்னும் பத்து நாள்ல ஃபீஸ் கட்ட பாருங்க, அப்படி இல்லைன்னா நான் சர்டிபிகேட் தர மாட்டேன்னு எக்ஸ்கியூஸ் கொடுத்து அனுப்பிட்டாங்கன்னு சொல்லும். இன்னைக்கு வட்டி கட்டல அப்படின்னா என்ன ஆகும்னு பயந்து இருக்கும் பொழுது அவங்க வந்து வெறும் எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு போயிருவாங்க, நாளைக்கு ஒழுங்கா கட்ட பாருமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஆண்டவர் நம்மளை நடத்துற விதமே. ஆண்டவர் நினைச்சிருந்தா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷன்ஸையும் ஒரே டைம்ல கொடுத்துருக்க முடியும். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு? அன்றன்றைக்கு தேவையான மன்னாவை மட்டும்தான் கொடுக்குறாரு. நம்ம வாழ்க்கையிலும் அப்படிதான். ஆண்டவர் நினைச்சா ஒரே ராத்திரியில எல்லாத்தையும் மாற்றவும் முடியும். அன்றன்றைக்கு தேவையான மன்னாவை கொடுத்து நமக்கு நடத்தவும் முடியும். ஏன் ஆண்டவர் ஒரே ராத்திரியில எனக்கு அற்புதங்களை செய்யலைன்னு கேக்குறீங்களா? அப்படி நமக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம்? ஆண்டவரை விட்டு தூரம் போயிருவோம். ஆண்டவரை தேடாம ஆண்டவரை விட்டு விலகி தூரமா நிப்போம். ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது அது இல்லை இல்லையா? ஆண்டவருக்கு நாம எப்பொழுதும் அவருடைய சமூகத்துல வரணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட அழணும், அவரை தேடணும்னு ரொம்ப பொசசிவான தெய்வம். எனவே சூழலை பார்த்து பயப்படாதீங்க. சூழலெல்லாம் நமக்கு எதிராக தான் இருக்கு. ஆனா ஆண்டவர் நமக்கு அதெல்லாம் அனுகூலமா மாற்றி கொடுப்பாரு. மொர்தெகாய்க்கு விரோதமா ஆமான் தூக்கு மேடை ரெடி பண்றாரு. ஆனா ஆமான் ரெடி பண்ண தூக்கு மேடை ஆமானுக்கே விரோதமாய் போய் முடியுது. இப்படிதான் நம்ம லைஃப்லயும் நமக்கு விரோதமான காரியங்கள் இருக்கலாம், நம்மளுடைய சூழ்நிலைகள் நம்மளை நெருக்கலாம். ஆனா காரியங்களை ஆண்டவர் மாறுதலா முடிவு பண்ணுவாரு. இந்த காரியம் என்னவா முடியும்னு மட்டும் காத்துருங்களேன். இந்த காரியம் எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு சாதகமாய் மாற்றி போடுவாரு. ஏசப்பா, இந்த மெசேஜ் நீங்க யார் கூட பேச விரும்புறீங்களோ அவங்களோட இருதயத்துல பேசுங்கப்பா. ஆமேன்.